Hello friends, welcome back to our channel how to cook. So இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா உடுப்பி ஸ்டைல் avalakki தாங்க பார்க்க போகிறோம். ஸோ உடுப்பி ஸ்டைலில் இது ரொம்ப ஃபேமஸ். ஸோ எல்லோரும் இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாப்பிடுவாங்க. ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஸோ நான் வந்து ஒரு ஆனியனை, ஒரு பெரிய சைஸ் ஆனியனை நல்லா சாப் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து ஒரு மூணு மிளகாய், பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு பீன்ஸ், அப்புறம் கொஞ்சம் கேரட், அப்புறம் ஒரு ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ அடுத்ததை நான் பேன் வச்சுருக்கேன். ஸோ avalakki வந்து நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, ஸோ இந்த அவலக்கியை என்ன பண்ணுவாங்கன்னா, இதை தாளிக்கும் போது இதை ஊற வச்சுருவாங்க. ஸோ அப்படி பண்ணக்கூடாது. ஸோ என்ன பண்ணோன்னா, இப்போ நம்ம தா தாளிச்சிட்டே இருக்கும்போது இப்போ ஆனியன் ஃப்ரை ஆகிற அந்த ஸ்பேன் ஆஃப் டைமில் நம்ம வந்து இந்த avalakki ஊற வச்சுட்டு உடனே நம்ம பிழிஞ்சு எடுத்துடணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா பேன் வந்து நல்லா சூடாக இருக்குது. ஸோ நான் இதுக்கு தேவையான ஆயில் ஊற்றிக்கிறேன். இதில் ஒரு three to four tablespoons of oil ஊற்றிட்டு இது எல்லா பக்கமும் வந்து நல்லா வந்து ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். ஸோ எண்ணெய் வந்து நல்லா காய்ஞ்சிட்டுக்கப்புறம் நான் வந்து கடுகு அப்புறம் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஸோ இந்த கடுகு, கடலப்பருப்பு இதெல்லாம் வந்து நல்லா நம்ம டாஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நல்லா டாஸ் ஆகும்போது நெக்ஸ்ட் ப்ராசஸை நம்ம க இது கடலை போட்டுக்கலாம். இதுவும் போட்டு நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு, ஸோ இப்போ நம்ம இங்கே வச்சுருக்கிறதானே இந்த வெஜிடேபிள்ஸ் எல்லாமே நான் அப்படியே போட்டுறேன். ஸோ ஏன்னா வந்து நான் ஏன் இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன்னா, ஸோ அது வந்து நல்லா வந்து குக் ஆகணும். ஸோ இது வந்து நல்லா குக் ஆகணும். ஸோ நம்ம ஒரே இடத்துல விட்டோன்னா ஆனியன் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த கேரட் எல்லாம் போட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ராவாகவே இருக்கும். ஸோ அது வெந்தும் இருக்கணும், நல்லா சவுக் சவுக்குன்னு இருக்கணும், நல்லாயிருக்கும் அது அப்படி சாப்பிட்டிங்கன்னா. ஸோ நார்மலாக வந்து பசங்க வந்து வெஜிடேபிள்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் வந்து அதை ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க டயட்டில் நீங்கள் ஆட் பண்ணிகிட்டே வந்தால் அவங்களுக்கும் இதில் எதுவும் பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஸோ இது இந்த பக்கம் ரெடி ஆகும்போது நம்ம avalakki ஊற ஊற வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் இது எப்படி வந்து லைக் அந்த சவுக் சவுக்கு வராத மாதிரி எப்படி இதை நம்ம வந்து நார்மல் அரிசி மாதிரி எப்படி எடுக்கணும்னு நான் சொல்லித்தரேன். ஸோ இப்போ நான் ரெண்டு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்திருக்கேன். ஸோ இந்த avalakki நம்ம இதில் போட்டு நம்ம நார்மலாக அரிசி கழுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இது ஒரு டூ டைம்ஸ் நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னா அவலக்கியில் மேலே அந்த டஸ்ட்டெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, ஸோ அதெல்லாம் நம்ம கழுவி எடுத்துக்கலாம்.
ஸோ நான் ஃபஸ்ட்டே ஒரு வாட்டி கழுவி எடுத்துட்டேன். So it's second time. So இப்போ என்ன பண்ணோன்னா மேலோட்டமாக இதை எடுக்கணும். மேலோட்டமாக எடுத்து தண்ணி மேக்ஸிமம் எவ்வளோ உங்களால் ஸ்க்யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளவோ அதை வந்து ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள் இந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் பவுலுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பேட்ச் எடுக்கும்போது எதுனா கல்லோ இல்லை ஏதாவது ஒரு டஸ்ட் வந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து அப்படியே வந்து இதில் நீங்கள் கையிலே நான் ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஸோ எங்கள் பக்கம்லாம் நாங்கள் வந்து இப்படி தான் நாங்கள் ஃபில்டர் பண்ணுவோம். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்தாச்சு. ஸோ வெஜிடபிள்ஸும் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து கலர் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும் அப்புறம் நம்மளுடைய இம்யூன் நல்லா இருக்கிறதுக்காகவும் நான் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ லைட்டாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு ஸோ நம்ம ஆட் பண்ணிவிட்டு இந்த மஞ்சத்தூள் போட்டோன்னே ஒரு பச்சை ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரையிலும் நல்லா டாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா கேஸை வந்து சிம்மில் வைங்க. வச்சுட்டு இப்போ நம்ம அந்த ஸ்டெயின் பண்ணி எடுத்தோம் பார்த்தீங்களா அந்த avalakki. ஸோ இந்த avalakki அப்படியே இந்த தாளிப்பு கூட போட்டுடலாம். போட்டுட்டு ஸோ நீங்கள் இதை போட்டுட்டு என்ன பண்ணோன்னா இது வந்து பிரேக் பண்ணுங்கள். இது பிரேக் பண்ணிவிட்டு பாருங்கள், அது அப்போவே சாப்பாடு மாதிரி ஆகிடும். ரைஸ் ஆல்மோஸ்ட் ரைஸ் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது போட்டுட்டு நான் உங்கள்கிட்ட காமிச்ச அந்த ஹாஃப் லெமனை நான் அப்படியே இதில் பிழிஞ்சிட்டு போகிறேன். ஸோ எவ்வளோ ஜூஸ் வருதோ அந்த ஹாஃப் லெமனுக்கு எவ்வளோ ஜூஸ் வருதோ அவ்வளோ ஜூஸ் நம்ம இதில் வந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ நிறைய பேர் இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணுவாங்க. எனக்கு வந்து அந்த ஸ்வீட்னஸ் பிடிக்காது. ஸோ நான் சுகர் ஆட் பண்ணல, அது ஆல்டர்னேட்டிவ் தான். ஸோ இதை நம்ம வந்து கைவிடாத நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நான் இதை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ஒரு ஹெல்த்தியாக டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இது கூட உங்கள் ஆல்டர்னேட்டிவ், உங்களுக்கு பிடிச்சதான வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக நல்லா இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ரைஸ் மாதிரி அப்படியே உதிரி உதிரியாக இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் தான் போட்டேன். ஸோ எனக்கு இது மல்டிப்ளை ஆகி லைக் மேக்ஸிமம் வந்து ஒரு டூ மெம்பர்ஸ் சாப்பிட்ற அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த ஒரு ஒரு அவலக்கியுமே ஆல்மோஸ்ட் லைக் ரைஸ் மாதிரி இருக்குது. ஸோ நான் சைட் டிஷ் வந்து நான் வந்து சாஸ் வச்சுருக்கேன். ஸோ எனக்கு இது சாஸோடு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. See in the next video. Until then, tata, bye bye.